சிங்கப்பூரில் தீபாவளிக்கு பட்டாசு வைத்த இந்தியர் ஆயுத தடுப்பு சட்டத்தில் பாய்ந்தது கொடுமை. இந்தியர்கள் அதிகம் வசிக்கும் நாடுகளில் ஒன்றாக சிங்கப்பூர் இருக்கிறது. அங்கு பட்டாசுகளுக்கு தடை இருக்கும் நிலையில் அதை தாண்டி பட்டாசு வெடித்ததாக சொல்லி இந்தியர் ஒருவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஆயுத கட்டுப்பாடு சட்டத்தின் கீழ் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள நிலையில் அவருக்கு 5 ஆண்டுகள் வரை கூட சிறை தண்டனை விதிக்கப்படலாம். இந்தியர்கள் பல்வேறு உலக நாடுகளிலும் சென்று செட்டில் ஆகி வருகிறார்கள். படிப்பு மற்றும் வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு செல்லும் இந்தியர்கள் அப்படியே அங்கேயே இருந்து விடுகிறார்கள். அப்படி இந்தியர்கள் அதிகம் வாழும் ஒரு நாடாக சிங்கப்பூர் இருக்கிறது. தென்கிழக்கு ஆசியாவில் உள்ள சிங்கப்பூரில் இந்தியர்கள் கணிசமான அளவுக்கு வசிக்கிறார்கள். இதற்கிடையே சிங்கப்பூரில் பட்டாசு வெடித்ததாக சொல்லி இந்திய வம்சாவளியை சேர்ந்த 39 வயது இளைஞர் மீது அந்நாட்டு போலீசார் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளனர். கடந்த 20ஆம் தேதி இந்தியாவில் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட்டது. தீபாவளி என்பது இந்தியா மட்டுமின்றி உலகெங்கிலும் வசிக்கும் இந்துக்கள் கொண்டாடும் பண்டிகையாகும். தீபாவளி என்றாலே அனைவருக்கும் முதலில் வருவது பட்டாசுகள் தான். இதன் காரணமாகவே நமது நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி பண்டிகை என்று பட்டாசு சத்தம் காதை பிளக்கும். இருப்பினும் எல்லா நாடுகளிலும் இதுபோல பட்டாசுகளை வெடிக்கலாம் என சொல்ல முடியாது. உலகின் பல்வேறு நாடுகளில் காற்று மாசு, ஒலி மாசை கருத்தில் கொண்டு பட்டாசுகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கும். அங்கு தீபாவளி நாளிலும் பட்டாசு வெடிக்க முடியாது. அப்படி வெடித்தால் சட்ட சிக்கலை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அப்படி ஒரு பிரச்சனையில் இப்போது இந்திய வம்சாவளி நபர் சிங்கப்பூரில் சிக்கியுள்ளார். சிங்கப்பூரில் பட்டாசுகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் பட்டாசு வெடித்து சிக்கலில் மாட்டிய திலீப் குமார் நிர்மல் பட்டாசு வெடிக்கும் வீடியோவை இணையத்தில் பகிர்ந்ததை தொடர்ந்து இந்த விவகாரம் வெளிச்சத்திற்கு வந்தது. கடந்த வியாழக்கிழமை திலீப் நீதிமன்றத்திற்கு வீடியோ கால் மூலம் ஆஜரானார். விசாரணை தொடர்ந்து நடக்கும் நிலையில் நவம்பர் 20ஆம் தேதி அவரை மீண்டும் ஆஜராக நீதிமன்றம் உத்தரவிட்டது. சிங்கப்பூரில் பட்டாசுகளையும் கூட வெடிப்பொருட்களாகவே கருதுகிறார்கள். எனவே அங்கீகரிக்கப்படாத வெடிப்பொருட்களை பயன்படுத்தினால் அது தண்டனைக்குரிய குற்றம். இதற்காக 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் SGD 1 லட்சம், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் 67 லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படலாம் என மேலும் கூறப்பட்டது.